மனைவி கர்ப்பமாயிட்டான்னு சொல்லி டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணாலே உடனே ஒரு வருஷத்துக்கு அந்த குழந்தை பிறந்து முடிந்து அந்த குழந்தைக்கு புண்ணியாகவாசனம் முடிகிற வரை கண்டிப்பாக வீடு மாற்றக்கூடாது, புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. கடலில் எக்காரணம் கொண்டும் கணவன் மனைவி குளிக்கக்கூடாது. மலை மேலே ஏறக்கூடாது. மலையில் ஏற போய் சாமி தரிசனம் கூட பண்ணக்கூடாது. மலை ஏறக்கூடாது. கணவன் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. கணவன் வந்து துக்க வீடுகளில் சுடுகாட்டுக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறது. அன்னு சொல்லப்போனால் ஆபாசமான வார்த்தைகள், ஆபாசமான பேச்சுக்கள், அமங்கலமான சப்தங்கள் எல்லாம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடாது. எப்படி இல்லாமல் இருந்தால் அந்த குழந்தை நல்ல குழந்தையாக பிறக்கும், சாத்வீகமான குழந்தையாக இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் அந்த குழந்தை பிறக்கும்போது இன்றைக்கி எல்லாருமே சீரியல் பார்த்துட்டு அழுக ஒப்பாரி சத்தமெல்லாம் கேட்டுன்னு இருக்கா. சீரியல்லாம் பார்க்கக்கூடாது. நல்ல சப்தங்கள், தெய்வீக பாடல்கள் கேட்டுன்னு இருந்தால் அந்த குழந்தை பிறக்கக்கூடிய சத்புத்திரனாக பிறக்கும், நல்ல ஆயுளோடு இருக்கும்.